அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tamil Stock Market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் இளவரசன் பேசுகிறேன் Tamil Stock Market சேனல்லேருந்து. நீங்கள் இது வரைக்கும் பங்குச்சந்தையில் ட்ரேடிங் பண்ணுறதுக்காகவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்டுன்னு. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம சேனலுடைய சேனல் பார்லேயே நான் வந்து மேலே கொடுத்துருக்கேன் ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்னு. ஸோ அந்த லிங்க்கையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம Williams R indicator பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜெரோதாவில் வந்து JSW steel அதோடைய சார்ட்டை வந்து எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் சார்ட் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எப்படி நம்ம வந்து இண்டிகேட்டர் வந்து யூஸ் பண்ணுறதுன்னு வந்து மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ தான் இந்த ஸ்டடீஸ்னு இருக்குது பாருங்கள், இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் நம்ம எந்த இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுறோமோ எந்த ஆசிலேட்டர் யூஸ் பண்ணுறோமோ எல்லாமே இதில் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த Williams R indicator வந்து ஒரு ஆசிலேட்டர் தான். நம்ம வந்து இண்டிகேட்டர் சொல்லி சொல்லி பழகிறதுனால நம்ம வந்து அதை இண்டிகேட்டர்னே சொல்லலாம். அதனால் வந்து தப்பு கிடையாது. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா வில்லியம்ஸ் ஆர்னு இருக்கு பாருங்கள், வில்லியம்ஸ் பர்சன்டேஜ் ஆர்னு இருக்கு பாருங்கள். இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள், ஒரு தனி விண்டோ உருவாகும். இதில் பார்த்தீங்கன்னா பீரியட் பார்த்தீங்கன்னா 14 டிஃபால்ட்டாக இருக்கும். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா கலர் இருக்கும் பிளாக் கலரில். அப்புறம் தான் சோர்ஸ் வந்து டிக் பண்ணியிருக்கோம். ஓவர் பார்ட் வந்து -20, ஓவர் சோல்டு வந்து -18 இருக்கும். ஸோ இப்போ ஓவர் பார்ட்டுக்கு நீங்கள் தேவைப்பட்ட கலர் சேஞ்ச் பண்ணுறதா சேஞ்ச் பண்ணிக்கலாம், ரெட் கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓவர் சோல்டு வந்து நம்ம வந்து க்ரீன் கலர் போட்டுக்கிறோம். ஸோ இப்போ இந்த Williams R இண்டிகேட்டர்னா என்ன அப்படின்னா இது வந்து ஒரு ஆசிலேட்டர் தான். சரிங்களா? ஸோ நம்ம வந்து இண்டிகேட்டர்னு பொதுவாகவே வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து ஆசிலேட்டர் இண்டிகேட்டர்னு சொல்லி பழகிட்டோம். அதனால் Williams R indicator நம்ம வந்து சொல்லலாம். இந்த Williams R இண்டிகேட்டருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா வில்லியம்ஸ் ரிச்சர்ட் அப்படிங்கிறது வந்து இந்த Williams R indicator வந்து இந்த இண்டிகேட்டர் கண்டுபிடிச்சாரு. அதனால் அவர் பேர்லேயே வந்து இந்த Williams R indicator இது வந்து மாறிடுச்சு. இப்போ வந்து நம்ம டன் கொடுத்துருவோம். இப்போ இதை வந்து நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து இந்த Williams R indicator பார்த்தீங்கன்னா இன்ட்ராடேவுக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் பங்குச்சந்தைக்கு வந்து புதுசாக வந்திருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு RSI indicator மாதிரி தான் இதுவும். ஆக்சுவலி இது வந்து யார் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னா ஸ்கேல்பிங் ட்ரேடர்ஸ் தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து இதை இன்ட்ராடேவுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இன்ட்ராடேவில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். இங்கே பாருங்களேன். ஸோ இப்போ இதிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் Williams R இண்டிகேட்டரை ஓப்பன் பண்ண பிறகு இந்த மாதிரி ஓவர் பாட் ஆன பிறகு இந்த லைனுக்கு மேலே எவ்வளோ தூரம் போகும் நமக்கு தெரியாது. அப்போ போயிட்டு திரும்பவும் இந்த லைன் இருக்குது பாருங்கள், -20, இங்கே பார்த்தா தெரியும் -20 இது பர்சன்டேஜ் லெவலு. இந்த லெவலுக்கு வந்து தொட்ட பிறகு இந்த இடத்துல நம்ம வந்து செல் பண்ணணும். சரிங்களா? இங்கே செல் பண்ண பிறகு திரும்பவும் பார்த்தீங்கன்னா இந்த லைனை வந்து தொடுது பாருங்கள், -80. இந்த இடத்துல வந்தால் நம்ம வந்து பை பண்ணணும். ஒருவேளை நம்ம இவ்வளோ தூரம் வெயிட் பண்ண முடியாதுன்னா, ஸோ இடையிலே ஏதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உங்களுக்கு போதுமான அளவுக்கு வந்து உங்களுக்கு லாபம் கிடச்சுன்னா நீங்கள் அதுலேயும் கூட நம்ம வந்து எக்ஸிட் பண்ணிக்கலாம், ரிஸ்க் அதிகமாக எடுக்காதவங்க. இது வந்து 15 மினிட்ஸ் கேண்டிலுக்கு வந்து பக்காவாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், இந்த இடத்துல பாருங்களேன், கரெக்டாக இந்த இடத்துல நீங்கள் வந்து செல் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இண்டிகேட்டர் நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது கரெக்டாக இந்த இடத்துல செல் பண்ணியிருப்பீங்க. எங்கே இந்த இடத்துல கரெக்டாக 288.67க்கு செல் பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டாக பை எங்கே பண்ணியிருக்கலாம், இந்த லைன் தொடும்பொழுது நீங்கள் வந்து பை பண்ணியிருக்கலாம். கரெக்டாக 286.11, அதாவது வந்து 2 ரூபா வந்து உங்களுக்கு வந்து லாபம் கிடச்சிருக்கும் இந்த லைனுக்குள்ளேயே உங்களுக்கு, சரிங்களா? ஸோ அது மாதிரி இந்த இடத்துல இந்த லைன் இருக்குது பாருங்கள், எவ்வளோ இந்த இடத்துல வந்து ஓவர் சோல்டுக்கு வந்த பிறகு திருப்பி எவ்வளோ தூரம் வேணால் கீழே இறங்கலாம். அதனால் வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து பை பண்ணக்கூடாது. இது வந்து முடிஞ்சு திரும்ப எப்போ வந்து இந்த லைன் வந்து திரும்ப இந்த இடத்த திரும்பவும் டச் ஆகுதோ அந்த இடத்த நீங்கள் வந்து பை பண்ணணும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த இடத்த நீங்கள் வந்து பை பண்ணிருக்கணும். இந்த லைன்கிட்ட பை பண்ணால் இந்த லைனை திருப்பி எப்போ டச் பண்ணுதோ அல்லது வந்து உங்களுக்கு போதுமான அளவு லாபம் வந்தால் வெளியே வந்துடலாம், அல்லது வந்து திருப்பி ஓவர் சோல்டு எந்த இடத்துல இந்த இடத்த டச் பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். திரும்ப இந்த இடத்த டச் பண்ண பிறகு உடனே நீங்கள் வெளியே வரது நல்லது. திரும்ப எவ்வளோ தூரம் வெளியே மேலே போகும் அல்லது சடனாக கீழே இறங்குமா நமக்கு தெரியாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த இடத்துல நீங்கள் ஓரளவுக்கு பை பண்ணிட்டீங்கன்னா ஓரளவுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு 0.25% அல்லது 0.30% வந்து லாபம் கிடைச்சா வெளியே வந்துருங்க. அது வந்து பொதுவான ஒரு மதிப்பீடு, எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். ஓரளவுக்கு உங்களுக்கு போதுமான லாபமும் கொடுக்கும் அது. ஸோ இந்த இடத்துல பாருங்களேன், கரெக்டாக இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணியிருக்கீங்க. எவ்வளோ 279.6க்கு வந்து நீங்கள் பை பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இதை மதிப்பு பார்த்தா இந்த கார்னரில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கரெக்டாக இந்த இடத்துல பாருங்கள், இங்கே பாருங்கள் 278.89க்கு நீங்கள் பை பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல வந்தது நீங்கள் வந்து செல் பண்ணியிருக்கலாம். 279.95க்கு வந்து நீங்கள் வந்து செல் பண்ணியிருக்கலாம். திரும்ப இந்த லைன் இங்கே வரும்போது நீங்கள் வந்து செல் பண்ணணும். இந்த லைன் பாருங்கள், எப்போ மேலே போயிட்டு திருப்பி இந்த லைனை டச் பண்ணுதோ அது மாதிரி அந்த இடத்துல நீங்கள் இன்டர்டேக்கு வந்து செல் பண்ணிவிட்டு திருப்பி வந்து இந்த இடத்துல பாருங்கள் 280.04க்கு நீங்கள் செல் பண்ணியிருந்தீங்கன்னா திரும்ப இந்த இடத்துல பாருங்கள், இந்த லைனுக்கு எப்போ தொடுதோ அப்போ நீங்கள் வந்து அதை வந்து பை பண்ணியிருக்கலாம். 278.45க்கு நீங்கள் வந்து பை பண்ணியிருக்கலாம். ஸோ இது மாதிரி பாருங்கள், எத்தனை சான்ஸ் இதில் இருக்குது பாருங்களேன். இந்த இண்டிகேட்டரில் மட்டும் நீங்கள் பார்க்கும்பொழுது இது மாதிரி தான் நீங்கள் வந்து இன்ட்ராடேவுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கணும். பட் ஸ்கேல்பிங் ட்ரேடர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து 5 மினிட்ஸ்க்கு மேலேயே மேக்ஸிமம் ஒரு ஸ்டாக் வந்து வச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் ஸ்கேல்பிங் ட்ரேடர்ஸ் பண்ணுற மாதிரி விருப்பப்பட்டால் நீங்கள் இந்த வில்லியம்ஸ் ஆரையும் நீங்கள் வந்து தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். இது தேவைப்பட்டால் நீங்கள் வந்து 5 மினிட்ஸ் இல்லை 3 மினிட்ஸ் அல்ல 1 மினிட்ஸ் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 5 மினிட்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ரிஸ்க் எடுக்கிறவங்க மட்டும்தான் அந்த வில்லியம்ஸ் ஆரில் வந்து ஸ்கேல்பிங் ட்ரேடிங் பண்ணுவாங்க. மறுபடியும் நார்மலாக வந்து பங்கு சந்தைக்கு புதுசாக வந்தவங்க வந்து RSI இந்த மாதிரி சூப்பர் ட்ரெண்டு, இல்லாட்டி இந்த வில்லியம்ஸ் ஆர் இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். முதல்ல எப்பயும் மாதிரி பேப்பர் ட்ரேடிங் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு பேப்பர் ட்ரேடிங் அதை பேக் டெஸ்ட் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து அந்த ஒவ்வொரு இண்டிகேட்டருக்கும் எவ்வளோ வந்து ஒவ்வொரு இண்டிகேட்டரும் எத்தனை பர்சன்டேஜ் வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். ஸோ இப்போ வில்லியம்ஸ் ஆர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அல்லது வந்து RSI use பண்ணுறீங்க, அல்லது வந்து MACD use பண்ணுறீங்க. இந்த மாதிரி நீங்கள் மூணு சூஸ் பண்ணும்பொழுது மூணுமே வந்து பேக் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஸோ அதாவது பேப்பர் ட்ரேடிங் பண்ணி பார்க்கணும். ஒரு டெய்லி ஏதாவது ஒரு ஸ்டாக் எடுக்கிறீங்க, இந்த மூணு இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுறீங்க, எந்த இண்டிகேட்டரில் வந்து உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக வந்து அக்யூரன்சி வந்து அதிகமாக இருக்கோ அதை இண்டிகேட்டர் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த லெவலில் பார்க்கும்போது இந்த வில்லியம்ஸ் சார் வந்து இன்ட்ராடேவுக்கு வந்து புதுசாக பங்கு சந்தைக்கு புதுசாக வந்தவங்களுக்கு வந்து ஏற்றதாக இருக்குது. நீங்களும் இந்த பேக் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் வந்து பயன்படுத்தி பாருங்கள், சரிங்களா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ நான் சொன்ன நியூஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.